ஈ
அப்படியே கொரோனா குஞ்சு போச்சு முறை இருக்கிறான்.
ஏய் மூஞ்சி அப்படியே இருக்குது.
ஏய் மத்த யார வாந்தாங்கண்ணா என்னை இம்மா அடி அடிக்கிறிய.
ஆமா, நான் யார் தெரியல?
மத்த யாரா நீ? யார் நீ?
ஏய், உன் எஜமான்டா, உன் எஜமா.
ஓ என் எஜமான சொல்றல, போத்தா உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா?
ஆ, ஆதார் கார்டா?
ரேஷன் கார்டு இருக்குதா? உங்க அம்மால ஓட்டை அடிக்கிறா.
ஏய் பையா, டேய்.
வேறவே பார்த்தா இதெல்லாம் கூட வேணாம்டா.
ஆ, வேற என்ன?
இந்த பாரு, நாடகம் ஒழுங்கு கொஞ்சம் பார்த்துருந்தா பாரு, இல்லை ஏந்து போய் சுத்தி பார்த்துட்டு வா.
ஏரி வேலை அட்டக்குதா? யாருமா?
சும்மா பேசிக்கிறேன்.
வானத்துல இருந்து ஐயா பாத்து என்னடா கேட்டுக்கிற?
நான் தப்பா கேட்டேன்.
என்ன கேட்டுக்கிற?
நான் யாரு கேட்டேன்?
மானா அங்கதான் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரான்.
அவன் என் சாமான்றான்.
ஏய்
எங்க போய்
எஜமா
ஆ என் எஜமான்றல, அவன்கிட்ட ஆதார் கார்டு இருக்கா?
ஆடிக்கிறான்னு தெரியல. ரொம்ப நேரம் என்ன பண்ணிக்கணும், வந்தவொடனே கேட்க ஆரம்பிச்சு.
ஆதார் கார்டு, ration card,
Ration card, உங்க அம்மால ஓட்டை
டேய்,
ஆ தங்கதுரா
யாரம்மா?
அதேதான் நிலைமை.
ஏய், இதெல்லாம் யாருக்கு?
தங்கதுரா,
யாருக்கு
டேய், உட்கார்ந்து அமைதியா நாடகம் பாக்குறாங்க பாரு.
இவனே கேட்கல.
அமைதியா பாக்குறாங்க பாரு.
இவங்களுக்கு தான்டா இருக்குது எல்லாமே.
ஆளு வந்தா தான் பண்ணணும்னு கேட்கணும்.
இவங்களுக்கு தான் உண்டு.
ஆளு எங்க நான் பார்க்கல, கேட்கல.
ஆமா, இவன் யாரு?
இவனுக்கே அது இவன் தான் சந்து வாச்ச
கேட்டேன்.
யாரா தந்தி?
பொம்மால குதிரா.
அவன் ஏன்டா பேசுறான்?
அவன் பேசுறானா அவன் மயிறு புடுங்கண்டா, ஏன் மயிறு என்ன புடுங்குறான்?
நீ ஏன்டா வந்துட்ட? நீ ஏன் வந்த?
யாரு பெத்த புள்ளையோ நான் வாங்கறத அவன் வாங்கி நிக்கிறான்.
ஆமா, எஜமான பாரு ஜந்துன்னு.
ஆ தெரியாது.
ஜந்துனா என்ன? என்னது?
இவன் மனிதனை சேர்த்து கால,
தங்கதுரா,
மனிதன் சேர்த்துக்கல,
ஏய் தங்கதுரா,
இவன் மிருகத்தை சேர்த்து கால.
மிருகத்துல சேர்த்துக்கல.
ஒருத்தன் இவன் ரெண்டாம் கட்டம்.
ஏய்,
தம்பி ரண்ண
இங்க வா, இங்க வா.
ஆமா, என்ன பார்த்து என்ன கடை வந்தாங்க உனக்கு?
எப்படி பாத்தியா? பாவ பாதி வெட்டி வச்சு மாதிரி இருக்கிறான்.
ஏய், எங்கடா போற?
ஆ மயிரை போடுங்க போறா.
ஏய், எங்க போற?
என்ன? ஆ
எங்க போற?
சின்ன பாப்பா
நான் எங்கடா போறேன்? உனக்கு என்னடா
பாப்பா சின்ன
கீ வந்து அடிப்பேன்டா, கீ வந்து அடிப்பேன்.
அதான் உங்க அம்மா நான் போலாடி போடா. மேட மேலதான் மரியாதை, கீழே வந்தா மாணவரே கேட்பான்.
அதை மீறி வந்தா, அதை மீறி வந்தா, அதை மீறி வந்தா,
ஓ இப்படி நின்னா அத அதைய மீறி வந்தா நீ பொட்ட
வந்தா என்னமா நீ பட்டியா? நீ பட்டியா? பொட்டு மாதிரி இருக்குதா?
பொட்ட
அது ஏன்னா பல்ல கட்டி அடிக்கிறா? நான் வாங்கல. ஏய், என்ன நான் வாங்கல? என்ன நான் வாங்குறேன்?
பாயப்பா, இந்த கடிகார மொழி இப்படியே சுத்தாது, ஒரு நாளைக்கு இப்படியும் வரும்.
ஆ, வேற என்ன? யானை எத்தனை நாள் பப்புல தொடங்கி நான் வாங்கி பாத்தியா?
அன்னைக்கு கிழிஞ்சு போடும்.
ஒரு நாள் இன்னொருத்தர் மாப்பிள்ள பப்புல தொடங்க.
ஏய் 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 மெண்டல,
ஏய்,
என் காலு மேல அடி, என் காலு மேல அடிக்காத.
ஆ, எங்க பூவா?
என் பூ ஏய், ஏய்.
எங்க பூவா? ஏன் கத்தி போடல? ஏன் போடல? ஏய், வாத்தா, அது மீறி வந்தா என்ன பண்ணுவா?
ஒருத்த வாங்கி போட காசா பணமா?
அதே
அத
ஒரு கோளாறு மாமா, சும்மா
மீறி வந்தா
அதையும் மீறி வந்தா
போகணும்.
வந்தா ஆ,
அஞ்சையும் நாளை கூட்டினா எவ்வளவு?
சொல்றா
ஒன்பது.
அதான் நீ.
ராஜா.
மத்த என்ன பார்த்தா உங்களுக்கு கம்பெனில ஒன்பது இருக்குது.
டேய், இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
ஆ
ஒன்பது பண்றா.
கை காட்டுறேன் பாருடா, மேல பாருடா, இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம், இந்த பக்கம்டா.
ஏய், வரவங்க தான்
டேய், இந்த பக்கம் பாருடா,
நான் பங்கு கேட்பாங்க. நீ
இங்க பாருடா, இங்க திரும்ப, அங்கேயடா போறா. நாடக விட்டக்கா பாரு,
வாத்தா, நீ மேல போ. ஏய், மேல வர முடியாதா?
ஏய் ஒருத்த ஏழை கூட ஏழை கூட ஏழை கூட.
இந்த பாரு, நாடக விட்டக்கா பாரு, பள்ளிக்கூடத்துக்கா, பள்ளிக்கூடத்துக்கா, நாடக விட்டக்கா பாரு, பள்ளிக்கூடத்துக்கா பாரு.
ஏய், வெட்டிக்காரா,
இந்த பாரு,
இன்னைக்கு போறியா மவனியே?
ஏய் ஒருத்த வாடா பிஸ்கட்.
தேங்காய் சட்டை வாடா.
இந்த பக்கம், இந்த பக்கம் பாரு, இந்த பாரு,
டேய், நாங்க
வா
சந்தோஷ்.
வா.